ஒரு சின்ன பையன் என்ன பண்ணியிருக்கான்னா, தன் அம்மா கிட்ட சொல்றான், அம்மா நான் ரெண்டாம் வகுப்பு படிச்சுட்டேன், ரெண்டாவது படிச்சுட்டேன், இன்னிலிருந்து பணம் சம்பாதிக்க போறேன் அப்படின்னு சொல்றான். அம்மா கேட்குறாங்க, என்னடா என்ன இப்படி சொல்ற, ரெண்டாவது தானே படிச்சிருக்க, என்ன சம்பாதிக்க போறேன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பையன் சொல்றான், நான் தான் ரெண்டாவது படிச்சிருக்கேன்ல, ஒன்னாவது படிக்கிற பொண்ணுக்கு டியூஷன் எடுக்கிறேன் அப்படின்னு இருக்கான். அதாவது அந்த காலம் மாறிடுச்சு, இப்ப இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி பேசுங்க. இந்த காலத்துல நீங்க சொல்ற வாழ்க்கை துணையை வச்சோ, கடவுள் துணையை வச்சோ, துணிவை துணையா வச்சோ ஒரு பல்லி மிட்டாய் கூட வாங்க முடியாது. கல்வி இருந்தாதான் எல்லாம் பண்ண முடியும். ஒரு மகன் வந்து அப்பா கிட்ட கேட்கிறான், அப்பா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு கல்யாணம் பண்ணி வையின்னு கேட்கிறான். சின்ன பையன்தான், படிக்கிற பையன். அவங்க அப்பா எட்டி மிதிக்கிறார் முதுகுல. அதே பையன் துணிவா எல்லா விஷயத்தையும் செய்யறான். யா வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் துணிவா செய்யறான். வீட்டுல போராட்டம் பண்றான், பள்ளியில போராட்டம் பண்றான், எல்லாத்துலயும் போராட்டம் பண்றான். அந்த ஊர் என்ன தெரியுமா பட்டம் கொடுக்குது, இது அடங்கா பிடாரி அரண்ட வாள்னு சொல்றான். ஒரு கோவில்ல அந்த அதே பையன் எல்லாத்தையும் பண்ணி பார்த்துட்டு கோவிலுக்கு போறான். ஆறு கால பூஜை நடக்குது இல்ல கோயில்ல, எல்லா பூஜையும் போய் சாமியை கும்பிடுறான். சுத்தி இருக்கிறவங்களாம் நினைக்கிறான், என்ன தெரியுமா நினைக்கிறான், ஒருவேளை எதிர்காலத்துல நித்யானந்தா ஆயிடுவானோ அப்படின்னு நினைக்கிறான்.
எப்பா, சாமி கும்பிடுறவங்கள சில பேர் விவேகானந்தராகவும் மாற முடியும்,
சில பேரு
சில பேர் நித்யானந்தராகவும் மாற முடியும்.
அதே பையன் எல்லாத்தையும் பண்ணி பார்த்தான், எதுவும் சரிப்பட்டு வரல. நல்லா படிச்சான், நல்ல மார்க் எடுத்தான். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய் திருவள்ளுவர் சொன்னார் பாத்தீங்களா? அந்த வள்ளுவர் சொன்ன குரல் படி அவனுக்கு அவனுக்கு மரியாதை, அவன் தாய்க்கு மகிழ்ச்சியை கொடுத்ததுன்னா கல்வி.
கல்விதான்,
இப்படி வாழ்க்கை துணை, கடவுள் துணை இப்படி இருக்கு. ஆனா உண்மையா எது உயர்த்துதுன்னா கல்விதாயா ஒரு மனுஷனை உயர்த்துது.
கல்விதான்.
நீங்க சொல்றீங்கல்ல கடவுள் துணை, அது அந்த காலம். என்னன்னா இயேசு சொன்னாரு, ஒரு கன்னத்தை அரைஞ்சா மறு கன்னத்தை காட்டுன்னு. ஆனா இன்னைக்கு ஒருத்தன் எழுதுறான் பாருங்க, ஒருத்தன் பூவை கொண்டு எரிஞ்சானா பூ தொட்டியை கொண்டு ஏறி ஒளியட்டும். இப்படி இருக்கு இந்த கடவுள் துணையை மாறிடுச்சு. ஆக ஒரு மனிதனை அடிப்படையில உயர்த்துறது, அவன் வாழ்க்கையில் எல்லா வெற்றியும் வெற்றி மேல வெற்றி தர்றது எதுன்னு பாத்தீங்கன்னா கல்விதான்.
கல்வி.
அந்த கல்வி துணையை பத்தி தான் பேச வந்திருக்கேன்.
சாவா சாவா. நான் நம்புகிறேன் பெரியோர்களை, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களை நான் நம்புகிறேன், இந்தியாவினுடைய எதிர்காலம் இருட்டாக இல்லை இந்த இளைஞர்கள் இருக்கிற வரைக்கும்.
ஒருத்தன் கடவுள்கிட்ட போய் எனக்கு ஒரு கோடி ரூபாய் பரிசு வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தானாம். ஒரு மாசம் வேண்டுனானா, ரெண்டு மாசம் வேண்டுனானா, தொடர்ந்து வேண்டிக்கிட்டே இருந்தானாம். அம்மா தாயே, நான் தினம் உங்ககிட்ட வேண்டுறேன், எனக்கு ஒரு கோடி ரூபாய் பரிசு கொடுன்னு, நீ எனக்கு கொடுக்கவே மாட்டியேம்மா அப்படின்னு சொல்லி ரொம்ப சலிப்பா கேட்டானாம்.
அதுக்கு ஒரு அசரீரி கேட்டுச்சான். என்னன்னு சொன்னுச்சான், முதல்ல நீ லாட்ரி சீட்டை வாங்குடா அப்படின்னு சொன்னுச்சான். கடவுள்கிட்ட போய் ஒன்னே ஒன்ன கேளுங்க, அருளை கேட்டீங்கன்னா கடவுளோட அருள் இருந்ததுன்னா அத்தனையும் உங்க காலடியில வந்து தன்னால விழும்.
அவ்வளவுதான். சாபாஷ் சாபாஷ்.
கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவர் தானேங்க ஐயா.
பொதுவானவர்.
உலகெல்லாம் நீக்கமாக நிறைஞ்சவர் தானே.
ஆமா.
அவருக்குள்ள வேறுபாடு இல்லை இல்லை.
இல்லை,
ஹோண்டா சிட்டியில் வர்றவனும் சாதாரண சைக்கிளில் வர்றவனும் ஒன்று தானே.
ஒண்ணுதான்.
ஆனால் எல்லா கோயில் வாசப்படியில் யாருங்க ஐயா இருக்கிறது?
பிச்சைக்காரங்க.
பிச்சைக்காரங்க. ஒரு தன் கோயில் வாசப்படியில் தினமும் சரி காத்து கிடக்கிற ஒரு பிச்சைக்காரனுடைய வாழ்வையே உயர்த்தாத கடவுள் ஹோண்டா சிட்டியில் வரவனை மட்டும் உயர்த்துவான்னா அந்த கடவுள் எதுக்கு எனக்கு?
உங்களுடைய பிரார்த்தனைகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, வள்ளலார் சொன்னார் பாருங்க, அப்பா நான் வேண்டுதல் கேட்ட அருள் புரிதல் வேண்டும், ஆருயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். அதுதான் பிரார்த்தனை, அதுதான் கடவுள் நம்பிக்கை.
எனக்கு தெரிஞ்சு ஒரு சின்ன பையன் என்ன பண்ணா, பரீட்சை எழுதிட்டு வரும்போது ஒண்ணுமே எழுதலை. இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, ஒண்ணுமே எழுதாம God will come and write the எக்ஸாம்னு எழுதி வச்சுட்டு வந்துட்டான்.
ம் ம் ம்
எப்படி ஏன் மார்க் கிடைக்கும் அவனுக்கு?
கிடைக்காது.
எப்படி கடவுள் துணை போவார்? என்ன உங்களை நல்லா சாப்பிட்டுட்டு சட்டி சோறு சாப்பிட்டு இழுத்து போத்திட்டு படுத்தா கடவுள் எனக்கு துணை புரியும்னா எப்படி துணை புரியும்?
ம்
நல்லா படிங்க, படிச்சுட்டு கடவுளை துணையா கூப்பிடுங்க.
ம்
நீங்க கேட்கலாம், நல்லா படிச்ச பிறகு எதுக்கு கடவுள் துணைன்னு. படிச்சது பரீட்சையில ஞாபகத்துக்கு வரணும்ல, அதுக்கு கடவுளை துணையா கூப்பிடுங்க.
சவாஸ் சவாஸ் சவாஸ்
நீங்க படிச்சிருந்தா மட்டும் போதாது.
சவாஸ்.
என்னுடைய தம்பி மனைவிக்கு குழந்தையே இல்லை. ஒன்பது வருடமாக டெஸ்ட் டியூப் ட்ரை பண்ணோம், குழந்தை இல்லை. டூர் போனோம், ஸ்ரீசைலம் போயிருந்தோம். சரி வாமான்னு கூட்டிட்டு போனோம். போயிட்டு வந்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இருக்கும். எனக்கு கனவு,
ஆ
ஒரு அம்மா நல்லா பிரகாசமான ஒரு ஒளியோட கூடிய முகத்தோட நல்லா அழகா சிரிச்ச முகத்தோட வந்து என் கையில ஒரு பெரம்பு தட்டு கூடையில ஒரு காளமாடு இருக்கு.
ம்
அதை என் முன்னாடி நீட்டி, இதை போய் உன் தம்பிக்கிட்டையும் தம்பி பொண்டாட்டிக்கிட்டையும் கொடு, நான் இப்ப ஒன் மூலமா கழிப்பு கழிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னுச்சு.
ஓ ஓ
எனக்கு ஒன்றும் புரியல. பதட்டத்தில் அந்த அம்மா காலை அப்படியே இறுக்கி பிடிச்சிட்டேன். அவ்வளோதான், கனவு முழிச்சிட்டேன். காலம்பரை என்ன பண்ண, எனக்கு தெரிஞ்ச குருக்கள்கிட்ட போய் கேட்டா, இதற்கு என்ன ஐயா விளக்கம் எனக்கு தெரியலன்னு. ஏதாவது கோயிலுக்கு போனியா? ஆமாங்க சாமி நான் போனேன். எந்த கோயிலுக்கு போனீங்க? ஸ்ரீசைலம் போனேன். உடனே அவர் என்ன சொன்னார், அந்த ஸ்ரீசைலத்தில் உள்ள பிரம்மராம்பாளுக்கு தாமா இந்த மூங்கில் தட்டில் பூவு பழம் வெத்தலை பாக்கு வச்சு கங்கையில் விடுவாங்க. ஆக வந்தது இந்த ஸ்ரீசைலத்தில் இருக்கிற அம்மன் தான் சொன்னாரே, பார்க்கலாம். உடனே ஃபோனை போட்டு என் தம்பி மனைவி கிட்ட சொன்னேன், போய் டெஸ்ட் பண்ணி பாரு. பதினோரு மணிக்கெல்லாம் எனக்கு ரிசல்ட்டை ஃபோனில் சொல்கிறாங்க. நம்பவே முடியல. என்ன சொல்கிறாங்கன்னா பாசிட்டிவ்னு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
அருமை அருமை.
அருமை.
ரொம்ப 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 ஆச்சரியமான விஷயம் இது. அடுத்து நாங்கள் அதே ஸ்ரீசைலத்துக்கு போகிறோம். அந்த பையனுக்கு சக்தி பாலன்னு பேர் வச்சு கூட்டிகிட்டு போகிறோம். அங்கே போய் க்யூவில் நிற்கிறோம், புக்கு விற்கிறோம், தலை வரலாறு புக்கு. அதில் என்ன போட்டிருக்கு தெரியுமாங்கய்யா? குழந்தை பேர் இல்லாதவர்கள் வணங்க வேண்டிய தலம்னு போட்டிருக்குய்யா. நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோமோ, ஒன்பது வருடமாக குழந்தை இல்லை, அந்த குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி தவிச்சோம். கடவுள் எங்களை அதுவா இழுத்துக்கிட்டு போய் அழகா கனவுல உணர்த்தி எங்களை சந்தோஷப்பட வச்சிருக்கு.
அது குழந்தை கொடுத்து.
இது வந்து நடந்த சம்பவம்.
சரி.
இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, கடவுள் துணையோடு எந்த காரியத்தையும் எந்த முயற்சியும் நம்ம எடுத்தோம்னா அதுல கண்டிப்பா வெற்றி கிடைக்குங்க ஐயா.
ஆ, அப்ப கடவுள் தான்.
கடவுள் தான்.